நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் மத்தியில் இரண்டு விடயங்களை விட்டுச் செல்லுகின்றேன். புனிதமிகு அல் குர்ஆன், என்னுடைய குடும்பத்தினரான அஹ்லுல் பைத்துகள் என்று குடும்பத்தினரான அஹ்லுல் பைத்துகள் என்று பல இடங்களில் அவர்கள் இதனை வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார்கள். இது சுன்னத்துல் ஜமாத் கிரந்தங்களில் அதிகமாக இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு ஹதீஸாகவும் இருக்கிறது, முத்தவாத்திரான ஹதீஸாகவும் இருக்கிறது, சஹீஹான ஹதீஸாகவும் இருக்கிறது என்பதை எல்லோரும் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் சொல்லுவது, நீங்கள் குர்ஆனையும் என்னுடைய குடும்பத்தினரான அஹ்லுல் பைத்துகளையும் நீங்கள் பற்றி பிடியுங்கள், அவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பின்பற்றுங்கள், அவர்களுடைய கட்டளைகளை பின்பற்றி வாழுங்கள் என்று இந்த ஹதீஸ் மிகவும் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கையில் சிலர்கள் சொல்லுகின்றார்கள், இல்லை, நபி அவர்கள் குர்ஆனை மாத்திரம்தான் பின்பற்றச் சொன்னார்கள், ஆனால் அஹ்லுல் பைத்துகளை பின்பற்றச் சொல்லவில்லை. அவர்களுடைய உரிமைகளை பேணிக் கொள்ளுங்கள், அவர்களுக்கு மரியாதை கொடுங்கள், காட்டுங்கள் என்று சொன்னார்கள் என்றுதான் எங்களுடைய சமூகத்தில் சிலர்கள் வியாக்கியானம் வழங்கிக் கொண்டிருக்கிறார். அன்பார்ந்த சகோதரர்களே, உங்களுடைய வியாக்கியானம் அவ்வாறுதான் அமையுமாக இருந்தால் அந்த வியாக்கியானப்படியாக நீங்கள் அந்த அஹ்லுல் பைத்துகளுக்கு மரியாதை கொடுத்தீர்களா? அவர்களுடைய உரிமைகளை பேணீர்களா? அந்த அஹ்லுல் பைத்துகளிலே இமாம் அலி இப்னு அபி தாலிப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை எவ்வாறு அந்த அக்கிரமக்கார சமூகம் தொழுகை தொழுகின்ற மிஹ்ராபிலே அவர்களை வெட்டி வீழ்த்தியது என்பதை என்ற வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். இது அவர்களுக்கு அவர்களுடைய உரிமைகளை பேணிய செயலாக இருக்கிறதா? இமாம் ஹசன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட துன்பியல் வரலாறை நாங்கள் பார்க்கின்ற போது அவர்களை நஞ்சூட்டி கொண்டார்களே, இதுவும் அவர்களுக்கு செய்யப்பட்ட மரியாதையாக நாங்கள் பார்க்கலாமா? இமாம் ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கர்பலா மண்ணிலே கழுத்தறுத்து துண்டு துண்டாக வெட்டினீர்களே, இது அவர்களுக்கு செய்கின்ற அன்பாக அவர்களுடைய உரிமைகளை பேணியதாக இருக்குமா? இவைகளை தாண்டி தன்னை பாத்திமா நாயகி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நபி அவர்களுடைய பாத்திமா எனது உடலின் ஒரு பகுதி என்று சொன்ன அந்த பாத்திமாவுக்கு நீங்கள் இரக்கம் காட்டினீர்களா? அவர்களுடைய உரிமைகளை பேணீர்களா? அன்னை பாத்திமா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதக் என்கின்ற அந்த தோட்டம் பறிமுதல் செய்யப்பட்டது. இது அவர்களுடைய உரிமையை மீறியதாக அமையாதா? அன்னை அவர்களுடைய வீடு கூட எரிக்கப்பட்டிருக்கின்ற சம்பவத்தை நாங்கள் தாரிக் தபரி, அதே போன்று அல் இமாமத்து சியாசியா என்று சொல்லப்படுகின்ற இப்னு குத்தைபா அவர்களுடைய சுன்னத்துல் ஜமாத் நூட்களிலே நாங்கள் பார்க்கின்றோம். இவைகளில் இந்த அநியாயங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இவைகளில் இந்த அநியாயங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. நாங்கள் இந்த அஹ்லுல் பைத்துகளிலே இருக்கின்ற முதன்மை பெண்மணி அன்னை பாத்திமா ஜஹரா சலாமுல்லாஹி அலைஹா அவர்களுக்கு நேர்ந்த துன்பங்கள் நிறையவே இருக்கின்றன. ஆனால் எங்களால் முடிந்த அளவு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம்.